அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் இது நாள் வரை வராத பணமும் லாபமும் வந்தே தீரும், வசூலாகும். உறவுகளிடம் இருந்து கிடைக்காத அன்பும் பாசமும் உதவியும் இனி கிடைத்தே தீரும். குணம் மாறும், மனம் மாறும் உறவுகளால் இனிமே உங்க வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷமானது கிடைக்க போகுது. அதுக்கு உரிய காலமானது இந்த செவ்வாய் பெயர்ச்சி மூலமாக கிடைத்திருக்கிறது. யாருக்கு? Mithuna ராசியில பிறந்த நண்பர்களுக்கு. Mithuna ராசியில பிறந்த நண்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியால நடக்க போகின்ற பலன்கள், கிடைக்க போகின்ற விஷயங்கள் குறித்து தான் பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Mithuna ராசியில பிறந்த நண்பர்களுக்காக ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம சேனல்ல பதிவு செஞ்சாச்சு. இதுவரை பார்க்காத நண்பர்கள் அதை போய் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். Mithuna ராசியில பிறந்த நண்பர்களை, உங்க ராசியை பொறுத்தவரை செவ்வாய் பகவான் எப்படிப்பட்டவர்? உங்க ராசிக்கு ஆறாம் வீடான விருச்சக ராசிக்கும் பதினொன்றாம் வீடான மேஷ ராசிக்கும் அதிபதி தாங்க இந்த செவ்வாய் பகவான். இப்ப பத்தாம் வீட்டுல மீன ராசியில இருக்காரு. மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடைந்து தனது சொந்த வீடான மேஷ ராசிக்கு இடம் பெறுகிறார். உங்களுக்கு லாபஸ்தானம் பதினொன்றாம் வீடு தாங்க இந்த மேஷ ராசி. பதினொன்னாம் வீட்டுல பதினொன்னாம் வீட்டுக்கு உரியவனே ஆட்சி பெற்று அமர்வது மிகுந்த சிறப்பான விஷயம்ங்க. மேலும் அந்த செவ்வாய்ங்கிறது உங்க ஆறாம் வீடான விருச்சக ராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்ப கடன் பட்ட விஷயங்கள் இனி காணாமல் போகும். நிலத்தால கடன் வாங்கி இருக்கீங்களா? அதனால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? சொத்துல கடன் வாங்கி இருக்கீங்களா? அதனால பிரச்சனை இருக்குதா? வண்டி வாகனத்துக்காக கடன் வாங்குனீங்களா? அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கா? உடன் பிறந்தவர்கள்ட்ட காசு வாங்கிட்டு கொடுக்க முடியாம இருக்கீங்களா? அல்லது உடன் பிறந்தவங்க கிட்ட நீங்க காசு கொடுத்து அந்த காசை வாங்க முடியாம இருக்கீங்களா? அது எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, கடன் கொடுத்த விஷயத்துல, கடன் வாங்கின விஷயத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகி உங்களுக்கு பணமானது வசூலாகுங்க. ரெண்டாவதாக எதிரிகள் பிரச்சனைகள், சகோதர சகோதரிகளால ஏற்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்பட்டு இருக்கா? அதனால உங்களுக்கு தொல்லைகள் இருக்குதா? தொழில் பார்க்கும் இடத்துல, வேலை பார்க்கும் இடத்துல ஏதேனும் தகராறு பிரச்சனை ஏற்பட்டு தேவையில்லாத எதிரிகள் பிரச்சனை உருவாகி விட்டதா? போட்டி பொறாமையால எதிரிகள் உருவாகி இருக்காங்களா? அவங்க ஏதேனும் சூழ்ச்சி செய்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா? அந்த பிரச்சனை இப்ப தீந்து போயிடுங்க. எதிரிகள் இனி அடங்குவாங்க. எதிரிகளுடைய குணம் மாறி நண்பர்களாக கூட மாறக்கூடிய காலகட்டம் இந்த காலம்ங்க.
இதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா நோய் பிரச்சனை. இதை எடுத்துக்கிட்டோம்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த Mithuna ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய உடல் நோய் கோளாறுகள் இனி சரியாகுங்க. உயிர் சத்து குறைபாடு இருக்கா? வெட்டுக்காயம், தீப்புண், தழும்பு, இரத்தக்கட்டி, கர்ப்பப்பையில கட்டி, பைல்ஸ் அல்லது உடல் சூடு பிரச்சனை, ஒற்றை தலைவலி பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த உடல் குறைபாடானது இனி மாறுபடும். இதனால நோய் பிரச்சனை தீர்ந்து நிம்மதிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய நிலம் வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால நன்மைகள் நடக்கும். சகோதரர்கள் வாழ்க்கையிலும் நன்மைகள் கிடைக்குங்க. வரவேண்டிய வெற்றிகள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வசூலாகும். விளையாட்டு போட்டிகளில் வெற்றி கிடைக்குங்க. வழக்கு பிரச்சனைகளில் வெற்றி நிச்சயமா உண்டு. இப்படி வெற்றிகளும் லாபங்களும் யோகமும் கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி இன்னும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு செவ்வாய்க்குரிய அதிதெய்வமான இந்த முருகப்பெருமானை valipadu செய்து வாருங்க. நிச்சயமா எல்லா வெற்றியும் கிடைக்கும். பிரச்சனைகள் யாவும் தீர்ந்து போகும். யோகங்கள் கூடி வருங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை Astro Tamil மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.